இந்த வகையிலே சமய கருத்துக்களை, மேன்மையான கருத்துக்களை மக்களுடைய மனதிலே பதிப்பிக்கின்ற வகையிலே முருகப்பெருமான் ஞானச்சுடர் வெளியீடு என்ற ஒரு சிறந்த செயல்பாட்டின் மூலமாக நிகழ்த்தி வருகின்றார். அந்த வகையிலே நாம் மனதால் நினைக்க முடியாத அளவுக்கு கால் நூற்றாண்டுக்கு மேலாக இந்த ஞானச்சுடர் வெளியீடு என்பது வெளியிடப்பட்டு வந்து இன்று அதனுடைய இருபத்தி அடைந்து மக்களுக்கு சொல்ல வேண்டிய காரியங்களை சொல்லக்கூடிய மேன்மையும் மதிப்பையும் கொண்டு முன்னூற்றி இருபத்தி ஆறாவது மலர் வெளியீடு இன்று நடைபெற இருக்கின்றது. எனவே முருகப்பெருமானுடைய திருவுருளை நாம் நினைந்து மகிழ்ந்து முருகப்பெருமான் தருகின்ற அந்த செய்தியை நாங்கள் வாழ்க்கையிலே வழங்கி முருகப்பெருமானுடைய அருளை பெற வேண்டும் என்று வேண்டி இன்றைய தினத்திலே முன்னூற்றி இருபத்தி ஆறாவது மலர் வெளியீட்டு நிகழ்வு நடைபெற முருகப்பெருமானுடைய திருவருள் கைகூடியிருக்கின்றது.
என்னை காக்கும் என்ற அசையா நம்பிக்கையில் இணையில்லா பணிகளை ஆற்றி வரும் sannithiyan ஆச்சிரம முதல்வர் அவர்களே, இன்றுதான் புதிதாய் பிறந்தோம் என்ற எண்ணத்துடன் மாதா மாதம் புது பொலிவுடன் ஞானச்சுடர் மலரினை வெளியிட்டு வரும் sannithiyan ஆச்சிரம சைவ கலை பண்பாட்டு பேரவை உறுப்பினர்களே, இரவு பகல் பாராத சேவை மனப்பான்மையுடன் இங்கு தொண்டு புரியும் தொண்டர்களே மற்றும் உண்மையில் இன்றைய அவசரமான உலகத்தில் தமது நேரத்தினை ஆன்மீக அறிவு பசிக்காக ஒதுக்கி இந்த நிகழ்விற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து பக்த அடியார்களே மற்றும் அனைத்து உள்ளங்களுக்கும் இனிய காலை வணக்கம்.
பூமாலையை கூட தான் அணிந்தே இறைவனுக்கு சாத்திய ஒரு தன்மையையும் நாங்கள் காணலாம். அது இன்னொரு விதமான பக்தி நிலை. ஆழ்வார்களிலே நாங்கள் காண்கின்ற நாச்சியார் அம்மை நான் சூடி கொடுத்த சுடற்கொடி என்ற பெயர் பெற்றவள். அவள் பாடியும் பாமாலை சாத்தியவள். அதே நேரத்தில் சூடியும் கொடுத்து இறைவனை சாரி திருப்புகழ், இந்த திருப்புகழை கற்றவர்கள் மேன்மை அடைவார்கள் என்று கூறி இந்த திருப்புகழை கற்றார் கரை ஒருவர் என்று கூறிவிட்டு இந்த கட்டுரை நான் போன முறையை அவருடைய வரலாற்றை கூறியது. அந்த கட்டுரை இந்த
என்று சொன்னால் இந்த பணத்தை நாங்கள் ஏதோ இருவர் மட்டும் வந்து வாங்கி இரகசியமாக சென்றதாக இருக்கக்கூடாது. இதற்குரிய காரணம் என்ன என்பதை இந்த அடியவர்கள் அறிய வேண்டும் என்பதற்காக நான் ஒரு இரண்டு நிமிடங்கள் ஐயாவை இங்கே உரையாற்ற கேட்டிருந்தேன். எங்களுடைய சங்கானை அரசினர் வைத்தியசாலையினுடைய வைத்தியசாலை பணிப்பாளர் இங்கே என்னுடன் வந்திருக்கின்றார். அவரும் நான் நோயாளர் நலப்பணி சங்கத்தின் செயலாளர் ஆகிய நாங்கள் இருவரும் எங்களுடைய வைத்தியசாலையிலே இங்கே வடபகுதிக்கான பாலிசவாளர் கிளினிக், அதாவது கைகால் இழுப்பவர்கள், கைகாலை பார்சவாதத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான வடபகுதியிலே எமது வைத்தியசாலையில் தான் சிகிச்சை இடம்பெற்று வருகின்றது. யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் இருந்து கூட எமது வைத்தியசாலையில் தான் இந்த சிகிச்சைக்காக நோயாளர்களை அனுப்பி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே கடந்த ஒன்றரை வருடங்களாக எமது வைத்தியசாலையிலே இரண்டு பயிற்சி கொடுப்பவர்கள் வேலை செய்கின்றார்கள். அவர்களில் ஒருவருக்கு ஐஏஎம் என்கின்ற தொண்டர் நிறுவனம் அந்த பணத்தை கொடுத்து வருகின்றது. இன்னொருவருக்கு நாங்கள் தான் யாழ்ப்பாணத்தில் உள்ள பிரபல வர்த்தகர்களிடமிருந்து இந்த நிதியை பெற்று கடந்த ஒன்றரை வருடமாக வழங்கி வந்தோம். தற்சமயம் எங்களுக்கு யாரிடம் போய் கேட்பதற்கு தெரியாத ஒரு இக்கட்டான நிலையிலே இந்த சிகிச்சையை இந்த வடபகுதி மக்கள் கைகால் கைகால் பார்சவாத நோயால் பாதிக்கப்பட்டவர்களை சில பேர் நினைப்பது அவர்களுக்கு இனியும் செய்ய முடியாது, அவர்களுடைய வாழ்க்கை இருளாகிவிட்டது என்று. ஆனால் அப்படி இல்லை. நமது வைத்தியசாலையிலே வந்து பாருங்கள், எத்தனையோ பார்சவாதத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் மிகவும் குணமடைந்து வீடு செல்கின்றார்கள். அந்த வகையிலே நாங்கள் இந்த இந்த சிகிச்சையை நாங்கள் மேற்கொண்டு செல்வதற்கு நமக்கு அடுத்த அந்த ஒருவருக்கு எப்போது சம்பளம் கொடுப்பது என்று யோசித்துக் கொண்டிருக்கும் போது நானும் டாக்டர் அவர்களும் கதைத்தோம். sannithiyan achramam இப்படியான பல்வகையான பல தொண்டுகளை செய்கின்றார்கள். நாங்கள் மோகனதாஸ் சுவாமி ஐயாவிடம் போய் ஒரு கடிதத்தை கொடுத்து கேட்போம் என்று கடந்த கிழமை ஒரு கடிதத்தை கொண்டு வந்து கொடுத்தோம். ஐயா போன் நம்பரை எழுதி கொடுத்து விட்டு நீங்க உங்க போய் சாப்பிட்டு போகக்கூடாதுன்னு சொன்னார். நாங்கள் போயிட்டோம். பிறகு போலடித்தார், நீங்கள் கேட்டதுக்கிணங்க எழுபதாயிரம் ரூபாய் படி ஏழு மாதங்களுக்கு நமது sannithiyan ஆச்சிரமத்தால் அந்த பணத்தை தருகிறோம் என்று. அந்த ஐயா அவர்களுக்கு இந்த சேவையை வழங்க எங்களால் ஒத்துழைப்பு வழங்கியதற்காக எங்களுடைய வைத்தியசாலை நிர்வாகம் சார்பாகவும் எங்களுடைய அடியவர்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த சேவையை இங்குள்ள மக்கள் நீங்களும் அறிந்து நமது வைத்தியசாலை ஊடாக உங்களது உறவினர்கள் யாருக்காவது பார்சவாத நோய் ஏற்பட்டால் நமது வைத்தியசாலையை கொண்டு வந்து அவர்களுக்கான பயிற்சிகளை வழங்கி பயன்பெறுமாறு கேட்டு மீண்டும் மீண்டும் இந்த sannithiyan ஆச்சிரமத்தின் சமூக சேவை பணிகளுக்கு நமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
யுவராஜ் பிரேமினி, நாகேஸ்வரி சண்முக, இந்திரா மங்கேஸ்வரன் வா வா இந்திரா, எம் அருந்ததி கோயில்வீதி, கே கீர்த்திகா வஜாவரம் தெற்கு, தெற்கு அங்கே என்ன என்ன ஒன்று பின்ன கூட்டு.
ஆ அப்படி பாரு. சசிகரன் சௌபாக்கியம் பாலசுப்ரமணியம் வாங்க. உழைப்பாளி அதிபர் இங்கே தயவு செய்து வந்து உங்களது வழக்கம். இன்றும் கூட இரண்டு மூன்று விடயங்கள் இங்கே நிகழப்படுகின்றது. உதவி வழங்கும் நிகழ்வு, gnanasudar நிகழ்வு, சிறப்பு பிரதி வழங்கும் நிகழ்வு ஆகிய மூன்று விடயங்கள் இங்கே இப்போது இடம்பெற இருக்கின்றது. அதன் அடிப்படையில் முதன் முதலாக நாங்கள் அந்த உதவி கோரும் விடயத்தை கொடுக்கலாம் என்று நினைக்கின்றேன். கோரிக்கை விட்டிருந்தார்கள். அதன் அடிப்படையில் தொண்டமானாறு வீரகத்திப்பிள்ளை மகாவித்தியாலயம் தங்களுக்கு ஒரு நிலப்பிரதி இயந்திரம் ஒன்று அவசரம் தேவையாக இருக்கின்றது என்று நம்முடன் கோரிக்கை விட்டிருந்தார்கள். அதே போன்று பிரதேச வைத்தியசாலை சங்கானை நரம்பு புனருத்தாபன பிரிவுக்கான நிதி உதவி அவர்களும் தங்கள்.